வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி ஸ்பாட்லைட்டுக்காக. ஸோ விஜய் வந்து கரூர் சம்பவம் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். 41 உயிர்களை நம்ம இழந்துட்டோம். அதுக்கப்புறம் மீண்டும் அவர் சேலத்துல பரப்புரைக்காக அனுமதி கேட்டிருக்காரு, காவல்துறை கொடுக்கல. மீண்டும் அனுமதி கிடைச்சா அந்த மீட்டிங் எப்படி நடக்கும்? முதல்ல மக்கள் மீண்டும் அதே கூட்டம் கூடுமா? அந்த சம்பவத்துக்கு அப்புறமும் விஜய்க்கு மவுஸ் இருக்கா? அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் மீண்டும் போலீஸ் அவருக்கு பரப்புரைக்கு அனுமதி கொடுக்குமா? இந்த கேள்விதான் மக்கள்கிட்ட கேட்க போறேன். என்ன சொல்ல போறாங்க வாங்க பார்க்கலாம். சொல்லுங்க, இந்த 41 உயிர்கள் போச்சு கரூர்ல இல்லையா? அந்த சம்பவம் ரொம்ப வருத்தமா இருக்கு. திருப்பியும் அவர் ஒரு மீட்டிங் நடத்தினா இந்த மாதிரி அசம்பாவிதம் ஏற்படும் அப்படின்லாம் நிறைய பேர் பயப்படுறாங்க.
மக்கள் தான் சார் காரணம் அதுக்கு.
விஜய் காரணம் இல்ல. ஏங்க விஜய் பார்க்க தானேங்க மக்கள் வந்தாங்க.
மக்கள் அலமோதனா எப்படி சார் அவரு இது பொறுப்பாக முடியும்? அவர் வந்து சீக்கிரம் வந்திருந்தா இந்த மாதிரி ஆயிருக்காது. இந்த மாதிரி ஆமா ஆமா, இவர் மேலேயும் இருக்கு, மக்கள் மேலேயும் இருக்கு.
இவர் மேலேயும் ஒரு தவறு இருக்கு. சரி, திருப்பி மீட்டிங் நடத்தினா ஏதாவது பிரச்சனை வரும்னு எல்லாம் பயப்படுறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்றீங்களா?
இல்ல, வாய்ப்பு இருக்கும் சார், அதுக்குன்னு இல்லாமலாம் இருக்காது. வாய்ப்பு வாய்ப்பு இருக்கும்.
திருப்பி விஜய் மீட்டிங் நடத்தினா வாய்ப்பு இருக்கும்ன்றீங்க. ஒரு பெரிய ஜோசியரை சந்திச்சிருக்கிறேன். ஓகே, நீங்க சொல்லுங்க, அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் திருப்பியும் சேலத்துல பரப்புரைக்கு விஜய் வந்து கேட்டிருக்காரு அனுமதி, காவல்துறை கொடுக்கல.
ஆமா,
நீங்க என்ன நினைக்கிறீங்க? காவல்துறை உடனே அனுமதி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? திருப்பி அனுமதி கொடுத்தா ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அனுமதி இப்போ உடனே கொடுக்கக்கூடாது. முதல்ல போலீஸ் தான் சரியில்லை, போலீஸ் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா?
ம் ம் சரிங்க.
அதே மாதிரி இந்த தடவை நடக்கக்கூடாதுன்னா போலீஸ் உஷாராயி அவருக்கு என்ன கண்டிஷன் பண்ணுமோ அதை போட்டு.
விஜய் வந்து ஆளுங்கட்சியோட கை கோர்த்து மீட்டிங் நடத்தணும்ன்றீங்க, அந்த பாதுகாப்போட.
ஆஹாஹா, இல்ல இல்ல, ஆளுங்கட்சியோட இல்ல, இவருனோட பாதுகாப்பு, மக்கள் பாதுகாப்பு, இதெல்லாம் ரெடி பண்ணிக்கின்னு என்ன முறையோ அதை கையாண்டா அதுல வந்துடலாம்.
ம் ஆ ஆ ஆ இப்ப திருப்பி மீட்டிங் நடந்தா நமக்கெல்லாம் ஒரு பயம் வருது இல்லையா?
அவர் வந்து பண்ணலாம். ஆமா ஆமா, வருவாங்க சார்.
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் மக்கள் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆ
சார் அட நீங்க பையன், மக்கள் எல்லாமே மறப்போம் மன்னிப்போம்னு அதுல போயிடுவான்.
ஆ சோ கரூர் சம்பவம் எதுவும் பாதிக்காது.
அதுக்கப்புறம் வந்து அவரோட சினிமா ஆக்டர் இல்லையா, இந்த பக்கம் கரூர்ல பார்த்தவன் வேற, இப்போ சேலத்துல பாக்குறவன் வேற.
ஆ ஆ சேலம். ஆ
அந்த குரூப் வந்து உட்காந்துரும். அது வந்து உட்காந்து விஜயை பார்க்கணும்னு ஆசையா ஓடியாருவானுங்க.
ஓகே. அப்ப அந்த கரூர் சம்பவத்தினால கூட்டம் எல்லாம் கம்மியாகாது.
அதெல்லாம் ஆவே ஆகாது. கூட்டம்லாம் இன்னும் ஹெவியா கூடும்.
இன்னும் தான் கூட்டம் கூடும். அப்ப விஜய்க்கு நாளுக்கு நாள் மவுஸ் கூடுதுன்றீங்களா?
மவுஸ் சார், மவுஸ் அதான் சார், விஜயை பார்க்கணும்னு ஆர்வமா வரும். ஏன்னா விஜய் எங்கேயுமே பார்த்தது இல்லை, சினிமால மட்டும் பார்த்துருக்கான்.
சரிங்க.
நேரடியா விஜய் எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்காக வரவன் தான் நிறைய பேர் இருப்பான்.
ஓ ஓ ஆ ஆ
ஆமா, மீட்டிங் பேசுறது என்ன பேசுறாரு சார், என்ன பண்ணலாம் அப்படின்னு மனமாற்றம் உள்ளவன் செய்வான், எவனாவது ஒருத்தர் செய்வான்.
ஓகே, அதுதான் அவனோட எண்ணம். Okay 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 okay.
ஆமா.
இப்ப நீங்க சொல்லுங்க, விஜய் வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம 41 உயிர்களை இறந்துட்டோம். திருப்பி சேலத்துல மீட்டிங்க்கு அனுமதி கேட்டிருக்காரு, கொடுக்கல. திருப்பி மீட்டிங்க்கு அனுமதி கொடுத்தா தைரியமா மக்கள் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இன்னொன்று, நம்ம மக்களையும் குறை சொல்ல வேண்டியது இருக்கு நிறைய விஷயத்த.
என்ன சொல்றீங்க?
எப்போ கும்பல் அதிகமாக இருக்கும் அந்த சமயத்தில் பொண்ணுங்க குழந்தைகள் எல்லாம் கூப்பிட்டு போகிறது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது.
சோ அந்த கரூர் சம்பவத்துக்கு காரணம் வந்த மக்கள் தான் சொல்றீங்க, விஜய் மேல எந்த காரணமும் இல்லைன்றீங்க.
நீங்கள் அப்படி திருப்பாதீங்க, விஜய் மேலே காரணம் இல்லைன்னு.
நான் அப்படி சொல்ல வரல, விஜயும் ஒரு காரணமா?
அதாவது மக்கள் நிலைமையை பார்த்து நடக்கணும்.
எப்படிங்க அது? இப்ப நான் ஒரு கட்சி தலைவருங்க, நான் மீட்டிங் கூப்பிடுறேன், நீங்க வரீங்க.
சார், நீங்கள் 5 மணிக்கு டைம் தந்துட்டு நீங்கள் நைட்டு 10 மணிக்கு வந்தால்
நீ ஒழுக்கமா சொன்ன டைமுக்கு வரணும்ன்றீங்க.
கரெக்ட் டைமுக்கு வரணும். எந்த அரசியல்வாதினாலும் சரி,
விஜய் மட்டும் இல்ல, யாருனாலும் டைம் கீப் அப் பண்ணணும்.
யார் டைமுக்கு வரணும்.
ஓகே,
அது நம்ம சென்டரில் ஒரு செலவுக்கு கிடையாது.
சரிங்க. சரி, இப்ப திருப்பி மீட்டிங் வச்சா மக்கள் வருவாங்களா பயப்படாம?
அது அவங்க அது என்ன ஆகும்னு நமக்கு தெரியாதுங்க. மக்கள் வராங்களா வரலையா அது அவங்களுடைய தலைவலி.
சரிங்க.
அதை பற்றியெல்லாம் நான் ஒன்றும் கவலைப்படல.
விஜய் வந்து இப்ப திருப்பி மீட்டிங் வைக்கிறதா ஒரு கேள்வி, சேலத்துல அனுமதி கேட்டதா கேட்டுட்டீங்களா நீங்களா?
ம். ஆமா, சேலத்துல. ஆமா. ஆ சரி. ஆ,
கரூர்ல 41 உயிர்கள் போயிடுச்சு. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் கூட்டம் கூடினா மக்கள் வருவாங்களா?
கண்டிப்பா வருவாங்க.
ஏங்க அந்த சம்பவம் வந்து எப்படி நிழலாடாதா?
அது வந்து சம்பவம் வந்து ஏதோ எதர்ச்சான அந்த செயல்.
ஆ
அது அவரா திட்டம் போடல, மத்தவங்க திட்டம் போட்டு செய்யல.
ஆ ஆ
எதர்ச்சான வந்து ஜனத்துல ஏதோ இறந்துட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
ஆ
ஆனா கண்டிப்பா சேலத்துல இதோட அதிகமா கூட்டம் வருவாங்க.
என்னங்க எப்படி சொல்றீங்க? அப்ப அந்த கரூர் சம்பவம் யார் மனசையும் பாதிக்கலையா?
பாதிக்காது.
ஓகே, நான் என்ன கேக்குறேன், திருப்பியும் இப்படி ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டா என்ன பண்ணுவார் விஜய்? விஜயால தான் அதை டாலரேட் பண்ண முடியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த தடவை என்ன பண்ண?
இந்த வாட்டி முடியும், முடியும். அவர் இந்த வாட்டி கண்ட்ரோல் இருப்பார்.
ஓ, எல்லாம் ரெடி பண்ணி.
ரெடி பண்ணி போலீஸ் பாதுகாப்போட கண்ட்ரோலோட இருக்கும்.
ஓகே, அப்ப மீண்டும் விஜய் ஒரு மீட்டிங் வைக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே ஓகே, சரி, ஓகே. நீங்க சொல்லுங்க, அந்த கரூர் சம்பவம் 41 உயிர்கள் போயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். அவர் கரூர் மீட்டிங் திருப்பியும் ஒரு சேலத்துல மீட்டிங் கேக்குறாரு, திருப்பியும் அனுமதி கிடைச்சா நல்லா இருக்குமா?
தெரியும் சார். நல்லா இருக்கும் சார்.
ஏங்க ஏற்கனவே ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கலங்க.
ஏன்னா அது வந்து மக்கள், அது வந்து மக்கள் வந்து எப்படின்னா, ஒரு நடிகர்னா டிவில பார்க்கலாம், நேர்ல ஓரமா இருந்து பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ
இப்ப நான் கூட ஒரு அரசியல் போய் பாக்குறேன்னா எல்லாமே முக்கியம்தான்.
ஆ
எல்லாரும் டிவில பார்த்தாலும் பரவாயில்ல, நீங்க கூட்டத்துல போய் நெரிச்சு உங்களுக்கு பிரச்சனை ஆனா அது எப்படி விஜயே பொறுப்பாக முடியாதுல்ல.
ம். சோ அது வந்தவங்க மேலதான் குத்தம், விஜய் மேல ஒரு சின்ன குத்தம் கூட கிடையாது.
வந்தவங்க மேலதான் குத்தம்னு சொல்லலாம். அவருன்னா எல்லாரும் மாதிரியும் நான் வராரு.
ஆ
இப்ப நான் வந்து டோர் அதை கண்ணாடி எல்லாம் லாக் பண்ணல வெளியே வந்தா இன்னும் நிறைய பேர் உயிர் போயிருக்கோம்.
ம். ஓ ஓ.
அதனால அவர் என்ன பண்ணார், லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போட்டுக்கினாங்க. அது தெரிஞ்சவங்களுக்கு நல்லது, தெரியாதவங்க
சோ திருப்பி மீட்டிங் நடத்தினா தைரியமா மக்கள் வருவாங்கன்றீங்க.
வருவாங்கதான். அது பண்றதெல்லாம் வந்து மக்கள் தான் இதை பண்றாங்க, விஜய் தான் அதை பண்றாருன்னு கிடையாது.
ஆ ம்.
கூட்டத்துல போனா யாரா இருந்தாலும் வர முடியாத இடத்துல போனா நெரிச்சல் வரதான் செய்யும்.
ஓகே, அது
அந்த பையன். ஆமா, அது வந்து நான் இப்ப பீச்ல கூட இது மீட்டிங் போட்டாங்க, போனாங்க, மழை வந்தது, வெயில்ல வந்து இறந்துட்டாங்க.
சோ இது ஏற்பட செய்யும், மக்கள் தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
அது அவங்க மேல இருக்கு. ஆமா, நம்ம ஜனங்க தான் இப்ப ரோட்ல ஒரு மீட்டிங் ஒரு உயிராங்கன்னா நம்ம ஓரமா நின்னு பார்க்கலாம், போய் தூக்கலாம். அதுக்குன்னு எல்லாரும் போயிட்டு நம்மள மாதிரி மனுஷன் தான் இல்லைன்னு சொல்ல, நடிகை தானே.
சோ திருப்பி விஜய் மீட்டிங் சென்னையில வச்சா நீங்க போக ரெடி,
நாங்க போவோம், ஓரமா நின்னு பார்ப்போம், நெரிச்சல்லாம் மாட்ட மாட்டோம் சார்.
பயப்பட மாட்டீங்க.
இதுல என்ன சார் பயம்? நடிகர் என்ன பயம்?
எக்ஸலண்ட், எக்ஸலண்ட், சூப்பர். சரி, நீங்க சொல்லுங்க, இப்ப திருப்பியும் மீட்டிங்க்கு அனுமதி கேட்டிருக்காரு. கரூர்ல 41 உயிர்கள் போயாச்சு.
ஆமா,
இப்ப சேலத்துல அனுமதி கேட்டாரு, காவல்துறை அனுமதிக்கல.
ஓகே.
திருப்பியும் அவருக்கு அனுமதி கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா விஜய்க்கு?
இது வந்துட்டு அவர் வந்து ஆளுங்கட்சியோட சம்மந்தப்படக்கூடாது. இப்போ எனக்கு நான் ஒண்ணு செய்ய போறேன்னா அதுல எனக்கு அவேர்னஸ் இருக்கணும். நான் பக்காவா பிளான் பண்ணுவேன். இனி ஒரு உயிர் போகக்கூடாது
திருப்பி ஒரு மீட்டிங் வச்சா இவர் தான் பொறுப்பேற்றுக்கணும்ன்றீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா இவர் தான் அந்த ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி விஜய்க்கு மட்டும்தான் உண்டு.
ஓகே. இல்ல திருப்பி மீட்டிங் அனுமதி கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா இப்ப அப்படி இல்லை சார். பேசிக்லி இப்ப நான் ஒரு குடும்பம் நடத்துறேன், குடும்ப தலைவி நானு.
சரிங்க சரிங்க.
என் குடும்பத்துல நல்லது கெட்டது வந்து நான் தான் அக்செப்ட் பண்ணணும்.
யா
என் வீட்டுக்காரர் சேலரி வாங்குறாரு, அந்த சேலரியால என்ன குடும்பம் நடத்த முடியல காணப்படாது.
இது அதுன்னு காரணம் சொல்லக்கூடாது, நீயே டோட்டலா பொறுப்பேத்துக்கணும்.
நான் நிக்கிறேன் இங்க, நான் செய்ய போறேன் என் மக்களுக்குன்னு சொல்லும் போது உன்னோட எஃபர்ட் அங்க இருக்கணும்.
சரிங்க. இப்ப மீட்டிங் அனுமதி கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? ஒரு குடும்ப தலைவியா நீங்க சொல்லுங்க, இந்த சம்பவத்துக்கு அப்புறம்.
அவர் வந்துட்டு இல்ல, அவர் வந்துட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இங்க பண்ணணும், இங்க பண்ணக்கூடாது, இன்னொருத்தரை கார்னர் பண்ணாம இது என்னோட மக்கள், ஆமா இது என்னோட மக்கள், என் மக்களுக்காக தான் நான் முதலமைச்சரமா நான் போட்டியிட போறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் கான்செப்ட் வந்த பிறகு அவர் அதை செலக்ட் பண்ணிட்டு இப்ப இருக்கிற கட்சிக்கு ஆளுங்கட்சியில மீன் நம்ம சிஎம் கிட்ட ஒரு இப்போ ஆரம்பத்துல வர ஒரு அரசியல்வாதி, ஸோ ஒரு மூத்தான அரசியல்வாதி அவர் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு சார் பண்ணலாமா?
எல்லாமே நான் பொறுப்பேத்துக்கிறேன், ஸ்டாலினோட கை கோர்த்து அந்த மீட்டிங் நடத்தணும்ன்றீங்க.
ஆமா.
சரிங்க. என்னங்க, மக்கள் அவங்களுடைய பதில்களை சொல்லிட்டாங்க. சோ விஜய்க்கு மீண்டும் பரப்புரைக்கு, நேரடி பரப்புரைக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கணும் அப்படி நிறைய பேர் சொல்றாங்க. பட் இருந்தாலும் அப்படி அனுமதி கொடுத்தாலும் விஜய் பொறுப்பேற்றுக்கணும், முந்தைய மாதிரி எதுவும் கோட்டை விட்டுறக்கூடாது, அவங்க கட்சிக்காரங்களும் அங்க இருந்து செயல்படணும், அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் மக்களுடைய மனநிலை இருக்கு. பார்க்கலாம் போக போக என்ன மாற்றம் இருக்குன்னு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.